நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. ஆதியாகமம் 6:8. ஒரு அருமையான ஏழை வாலிபன் ஒரு ஏற்றுமதி நிறுவனத்தில் வேலை செய்து வந்தான். அந்த அலுவலகத்தின் மற்ற பணியாளர்கள் அனைவரும் சரியான நேரத்திற்கு அலுவலகத்திற்கு வருவதில்லை, தன் பொறுப்பை சரியாய் நிறைவேற்றுவதில்லை. ஆனால் இந்த வாலிப மகனோ தன் வேலையை சரியாய் செய்வான், அலுவலகத்திற்கு சரியாய் வருவான். குமாஸ்தா வேலைதான் அவன் பார்த்து வந்தாலும் அலுவலகத்தின் அனைத்து வேலைகளையும் கற்றறிந்தவனாய் காணப்பட்டான். ஒரு நாள் அந்த ஏற்றுமதி நிறுவனத்தின் முதலாளி துபாயில் நம்முடைய கிளை அலுவலகத்தை துவங்க இருப்பதாகவும் உங்களில் ஒருவரை அதற்கு பொறுப்பாளராக நியமிக்க இருப்பதாகவும் அவர் கூறினார். அனைவரும் என்னைத்தான் முதலாளி நியமிப்பார் என்று சொல்லி ஒருவருக்கொருவர் தன்னுடைய தாளந்துகள் திறமைகளை குறித்து அப்படியாய் பேசிக் கொண்டார்கள். ஆனால் யாரும் எதிர்பாராத வண்ணமாய் அந்த குமாஸ்தாவை அழைத்து, நீதான் துபாயில் துவங்க இருக்கும் கிளைக்கு பொறுப்பாளராய் செயல்பட வேண்டும் என்று சொல்லி அன்பு கட்டளை கொடுத்தார். அனைவருக்கும் ஆச்சரியம். என் அருமையான என் அன்பு உள்ளங்களே, ஆண்டவர் அப்படியே நோவாவுக்கு தன்னுடைய கண்களிலே கிருபையை கிடைக்க பண்ணியதைப் போல இந்த அருமையான முதலாளியின் கண்களிலே இந்த வாலிப மகனுக்கு கிருபை கிடைத்தது. காரணம் என்ன? அவனுடைய உண்மையும் உத்தமமுமான பணி மாத்திரமல்ல, ஆண்டவரை அதிகமாய் தேடுகிற மகனாய் அவன் காணப்பட்டான். முதலாவது தேவனுடைய ராஜ்யம் நீதி என்பதை உணர்ந்தவனாய், காலைதோறும் என்னுடைய கிருபை புதிது என்பதை அறிந்தவனாய், அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான் என்ற வார்த்தையை அறிந்த மகனாய், காலை வேளையில எழுந்து ஆண்டவரோடு நேரம் செலவிடுகிற பாத்திரமாய் தன் வாழ்க்கையிலே அவன் முன்னேறி கொண்டிருந்தான். இது நிமித்தமாய் அவனுக்கு ஆண்டவருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. உலக பிரகாரமாகவும் தன்னுடைய முதலாளியின் கண்களிலே கிருபையை அவன் சம்பாதித்து கொண்டான். என் அருமையான என் அன்பு உள்ளங்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவருடைய கண்களிலே கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நோவாவை போல வாழும்படியாய் ஆண்டவர் அழைக்கிறார். நீதிமானாய் உத்தமனாய் இருந்ததைப் போல நீங்களும் நானும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய கண்களிலே எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை கிடைக்கட்டும். எங்களையே உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.